பத்து வருட காதலித்து திருமணம் செய்தவர்கள் ஒரு பக்கமும், எப்படா இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணீங்க, பத்து வருஷம் எப்படா லவ் பண்ணி?
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
உங்க டென் இயர்ஸ் லவ் பண்ணோம் சார். வீட்டில் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
வீட்டில் வந்து வேற பையனை பார்க்குறேன்னு சொல்லிட்டாங்க. She is a Christian, நான் ஹிந்து. என்னெல்லாம் நெகட்டிவாக சொல்லணுமோ அந்த அளவுக்கு நெகட்டிவாக சொல்லிட்டாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
டுவெண்ட்டி டூ ஆகஸ்ட் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட கல்யாணம் அன்னைக்கு. நானும் அவனும் வந்து சரி ஓகே நீ நைட் பேச்சுலர் பார்ட்டின்னு சொல்லி குடிக்கிறோம்.
கொட்டி கவுருடா.
ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டு நடு ரோட்டில் விழுந்து கிடந்தோம் ரெண்டு பேருமே.
சாரி.
அவ்வளோ வல்னரபுளாக வந்து நைட் விழுந்து கிடக்கிறேன் அவன் வீட்டு வாசல்ல.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இவளுக்கு கால் பண்ணேன் நைட்டு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு. அவங்க வீட்டில் வந்து அவங்களுக்கு தெரியாமல் அவ கிளம்பி வராங்க. எங்களோட இருந்து காலையில் வரைக்கும் அங்கே இருந்துட்டு அன்னைக்கு காலைல வந்து எங்களை கூட்டு போயிட்டு வீட்டில் விட்டா.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
பையன் குடிச்சிட்டு ரோட்ல கிடக்குறான். அதை பார்க்குறப்ப பிரேக்கப் பண்ண தானே தோணும்.
நீ கேக்குறத பார்த்தா நீயே சில்லறைய வாங்கிட்டு நீயே ரூட்டை போட்டு கொடுப்ப போட்டு.
Not a regular திங்னு எனக்கு தெரியும் சார். காலைல நாலு மணி வரைக்கும் நான் நடு ரோட்ல அவங்க அந்த வாசல்ல கிடந்தாங்க, நான் பக்கத்துல உட்காந்துருந்தேன்.
நீங்களா யாருடா? How do I tell you?
So நாங்கள் நைன் இயர்ஸ்ல almost seven years long distance, that is same சிட்டிலேயே இருக்கல.
Seven years long distance relationship.
ஆமா.
அதான் விதிங்கிறது தம்பி. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
ஆமா.
ஐ மீன் ஒரே வேற வேற ஊரா வேற வேற நாடா?
டூ இயர்ஸ் வேற வேற நாடு, மிச்சம் ஃபைவ் இயர்ஸ் வேற வேற ஊர்ல இருந்து.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
பட் ஆனா இவங்க அப்பா வந்து நடு ரோட்ல நைட் ஒரு பத்தரை மணிக்கு அஞ்சு லிட்டர் சீமனையை வாங்கிட்டு வந்து நடு ரோட்ல ஊத்தி கொளுத்த போயிட்டாரு.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
அந்த ஊர் சிலர் வந்து இன்னும் என்கரேஜ் பண்றவங்க தான் அந்த பக்கம் நிறைய இருக்காங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
ஒரு பப்ளிக்கா வந்து நடு ரோட்ல இந்த மாதிரி வந்து உயிரே போனாலும் பரவாயில்லன்னு அப்படியே அவங்க அப்பா அடிக்கிறாரு, அவங்க அம்மா அடிக்கிறாங்க, அவங்க மேல அவங்க அப்பா ஊத்திட்டாரு.
ஊத்திட்டாங்களா?
பப்ளிக் ரோட்ல அஞ்சு லிட்டர் can எடுத்து என் மேல ஊத்தி.
இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
அதாவது இவங்க அம்மா வந்துட்டாங்க சார். வந்து அவங்களும் என்னை அடிச்சாங்க. நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னோன்னே
என் பொண்ணு இழுத்துட்டு போனவன் காலும் விளங்க கூடாது. அவ ரெண்டு காலும் தண்ணிலாரி ஏறி கட்டையில நடக்கும்.
எந்த ஊர் இது?
ஈரோட்ல சார்.
ஈரோட்ல என்ன ஒரு கம்பத்திலே கட்டி போட்டார் சார் ஒருத்தர்.
Please please.
சரி, இவ்வளவு கெஞ்சி கேக்குற, முடிச்சிட்டு போ.
முடிச்சிட்டா முடிச்சிருவாங்கப்பா.
இவ்வளவு காம்ப்ளிகேஷன் இருக்கு எதுக்கு? ஏன்னா ஊருக்குள்ள கொஞ்சம் சென்சிட்டிவ் வேற அப்படின்னு நீங்க ஒதுங்கி.
தண்ணி தெளிச்சு விட்டோம் மறுபடியும் வந்து இலைய போறானேன்னு பாக்குறீங்களா? அடிச்ச சுனாமியில கரை வேணா காணாம போயிருக்கலாம், ஆனா கடல் அப்படியே தானே இருக்கு.
இல்ல விடக்கூடாதுன்னு ஒரு வைராகியம் சார். அவங்க என் மேல வச்சிருந்த ட்ரஸ்ட் சார்.
அதாம்மா இந்த அண்ணன் மேல தங்கச்சி வச்சிருக்கிற பாசம்.
அந்த நம்பிக்கையை வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் குலைச்சிடக்கூடாதுங்கிறது வந்து வைராகியமா இருக்கும்.
ஒன்னும் வீட்ல இருந்து எதுவுமே எடுத்துன்னு வரல. ஆனா இவர் மட்டும் இருந்தா போதுங்கிற அந்த ஒரே நம்பிக்கை.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
நீங்கள் கேட்ட இவர்களுடைய காதலில் எது உங்களுக்கு எப்படி இது அப்படின்னு ஆச்சரியமாகிறது?
எது உன்னை லைக் பண்ண வச்சிச்சு சொல்றேன் செல்லம்.
ஏய் ஊத்தி கொளுத்த போறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சுத்தி நிக்கும் போது கூட லவ்க்காக நான் நிக்கிறேன்றது எப்படி அவங்க நின்னாங்கன்னே புரியல.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
நீங்களா இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
நானா இருந்தா அப்பா அம்மா சொல்ற பேச்சே கேட்டிருப்பேன் சார்.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா?
நம்ம சேரத்துக்காக தானே லவ் பண்றோம். நம்ம உயிரே போயிடுச்சுன்னா அப்புறம் அப்ப அவங்க தனியா அவங்க கஷ்டப்படுவாங்களா?
ஐ மீன் உங்களை எல்லாரையும் விட்டுட்டு என்னால இருக்க முடியாது மேடம்.
தனித்தனியா இருந்து சந்தோஷமா இருந்துட்டு போக வேண்டியது.
ஓ, தனித்தனியா இருந்து சந்தோஷமா இருந்துக்கலாம்.
எப்படி பேசவே கூடாது, எப்படி பேசுற?
வேற ஏதாவது ஆச்சரியமா இருந்தது?
சார் எனக்கு ஃபர்ஸ்ட் பத்து வருஷம் லவ் பண்ணீங்களான்றதே ஆச்சரியமா இருக்கு. பத்து வருஷம் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணீங்களா எப்படிடா அப்படின்னு இருக்கு எனக்கு.
ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் குண்டி வலினா என்னன்னு.
நாங்க பதினெட்டு தடவை வீட்டுல மாட்டி செம்ம அடி வாங்கினேன். அதெல்லாம் ஒரு தடவை அடி வாங்கியிருந்தா கூட வீட்டுல சொல்றதே கேட்டிருப்பேன்.
இந்த பொண்ணுங்களே இப்படிதான்.